எல்லாருக்கும் வணக்கம். நான் சிவ விவேதா. இன்னைக்கு நம்ம இந்த உலகத்துல நாம மகிழ்ச்சியோட வாழணும்னா தேவைப்படும் 16 செல்வங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்ப வாங்க அபிராமி அந்தாதி குறிப்பிடும் 16 செல்வங்கள் குறித்து பார்க்கலாம். அபிராமி அந்தாதி அபிராமி பட்டரால் இயற்றப்பட்டது. மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள திருக்கடையூரில் அபிராமி அம்மன் அமிர்த கண்டேஸ்வரர் கோவில் உள்ளது. மார்க்கண்டேயருக்கு காட்சியளித்த தலம் திருக்கடையூராகும். அவ்வூரில் பிறந்தவர் அபிராமி பட்டர். அவர் இயற்றிய அபிராமி அந்தாதி 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்றாகிய அந்தாதி வகையினைச் சேர்ந்ததாகும். அந்தம் என்றால் இறுதி, ஆதி என்றால் முதல். ஒவ்வொரு பாடலிலும் உள்ள இறுதி எழுத்தோ அசையோ சீரோ அடியோ அதற்கு அடுத்து வரும் பாடலின் முதலாக வரும்படி அமைத்து பாடுவது அந்தாதி எனப்படும். இதனை சொற்றொடர் நிலை என்றும் கூறுவர். அன்னை அபிராமியிடம் அபிராமி பட்டர் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய் அலையாழி அரி துயிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே என வேண்டுகின்றார். இங்கு கலையாத கல்வி அப்படின்றது வெற்றிக்கு வழிகாட்டக்கூடிய கல்வியை குறிக்கும். அதாவது நம்மளுடைய அறிவை வளர்க்கக்கூடிய கல்வி. குறையாத செல்வம் அதாவது நீண்ட ஆயுள், கபடு வாராத நட்பு, நம்பிக்கையான நல்ல நண்பர்கள், குன்றாத வளமை, வளமான வாழ்க்கைக்கு தேவையான செல்வங்கள். அடுத்து குன்றாத இளமை அதாவது முதுமையிலும் இளமையுடன் திகழக்கூடிய உடல் நலம், அதாவது உழைப்புக்கு தளராத உடல் வலிமையோடு இருத்தல். கழுப்பிணி இல்லா உடல் அதாவது நோயற்ற வாழ்க்கை, நோயில்லாத உடல். அடுத்து சலியாத மனம், கலங்காத மனத்தின்மை அதாவது சோர்வின்றி இயங்குகின்ற மனம். அன்பகலாத மனைவி அதாவது மாறாத அன்பை செலுத்தும் மனைவி, மிகுந்த அன்புடன் இருக்கக்கூடிய மனைவியும், தவறாத சந்தானம், அதாவது அறிவு, ஆற்றல், ஒழுக்கத்துடன் மதிப்பும் மரியாதையும் தரக்கூடிய குழந்தைகள். அடுத்து தாழாத கீர்த்தி, கீர்த்தினா புகழ், மென்மேலும் வளரக்கூடிய புகழ். மாறாத வார்த்தை, அதாவது வாக்கு மாறாதிருத்தல். தடைகள் வராத கொடை, அதாவது இல்லை என்று சொல்லாத உதவி, அதாவது பிறருக்கு உதவி செய்ய தடைகள் இல்லாத அளவுக்கு செல்வ நிலையில் உயர்ந்தவர்களாக இருத்தல். தொலையாத நிதியம், அதாவது அழியாத செல்வம், எப்போதும் நிலைத்திருக்கக்கூடிய செல்வம். கோணாத கோல், அதாவது நீதி தவறாத ஆட்சி. துன்பமில்லாத வாழ்வு, துன்பமில்லாத வாழ்க்கை வாழக்கூடிய. அடுத்து துய்யனின் பாதத்தில் அன்பு, அபிராமி அன்னையின் திருவடியின் மீது நாம் கொள்ளக்கூடிய அந்த அன்பு. இவற்றோடு அடியவர்களின் நட்பு ஆகியனவாகும். இந்த அனைத்தும் குறைவில்லாமல் தரக்கூடியவள் யாரு? நம்மளுடைய அன்னை அபிராமி. அவள் அலைகள் வீசுகின்ற கடலில் துயில் கொண்டிருக்கும் திருமாலின் தங்கை, திருக்கடவூரில் கோவில் கொண்டிருக்கும் தெய்வம், சிவபெருமானின் ஒரு பாகத்தை விட்டு நீங்காதிருக்கும் பேறு பெற்றவள். அவளுடைய கருணையால் 16 செல்வங்களும் வேண்டும் என்று வேண்டுகிறார் அபிராமி பட்டர். இந்த 16 செல்வங்களும் பெற்றவர்கள் வாழ்க்கையில மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருக்கலாம் இல்லைங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.